வா மாமா.
வந்துட்டே இருக்கேன்.
கருப்பனா வா.
உடம்புலேருந்து வந்த மாதிரி இது அது.
இதுக்குள்ளே தான் படுத்து கிடப்பேன் நான்.
எதுக்கு?
அந்த அந்த பொந்துக்குள்ளே
ஏன்
இங்கே தான் வந்து படுத்து கிடப்பேன்.
அதுக்குள்ள என்ன நாய்
வா வெளியே வா.
வீட்டுக்குள்ள எங்க
நாய் நாய் இங்கே இங்கே ஒன்று வருது. அதுக்குள்ள நாய் இருக்குது. இப்போ
உள்ளுக்கா?
இங்கிட்டு திரும்பனே.
இங்கெல்லாம் ஒன்றும் கொண்டு வரல சாமி, போங்க.
உன் பக்கம் தான் இருக்கு.
இங்கெல்லாம் ஒன்றும் கொண்டு வரல, போங்க. அது எப்படி தண்ணி எப்படி போகுதுன்னு
தெரியுதா? கற்பனா இங்கிட்டு திரும்ப. கற்பனா, கற்பனா இங்கிட்டு திரும்ப.
நட்டாம ஊற்று என்ன அப்புறம்
உள்ள சாமி அது.
இது காமிக்கிறேன்.
அது ஆ ஆ இதோ அது
தண்ணி போடுறதுக்கு இடம் வேணும். இப்போ என்ன பண்ணுறது? தண்ணி எடுத்து போட்டுருந்தோம்னா
இங்கிட்டு திரும்ப மாமா.
சாப்பாடு
போது
வரணும் வரணும்னா வர முடியாது கிடக்குது.
ஆ அது சொல்கிறியா கரெக்டு.
இல்லை இப்படி இல்லை, அங்கிட்டு திரும்பி இல்லை. சரி போ வாங்க. அப்படியா?
இங்கே வழி இருக்குது, இங்கே வா.
இங்கிட்டு திரும்பி பாருங்கள் கொஞ்சம். பழனிக்கு மேற்க இருக்கக்கூடிய ஐவர் மலையிலேருந்து தீர்த்தம் கட்டிக்கிட்டு கருப்பனை, ராம் தாத்தா, மணி அண்ணன் மூணு பேர் வர்றாங்க. வரும்போது எடுத்த வீடியோ. மல்லீஸ்வரன் பாப்பா வேற வர போயிட்டு வரட்டுமா? சரி.